ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech IAS அகாடமில டெய்லி currentaffairs video பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி விகிதம். எந்த ஆண்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 14 ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்கை வந்து நம்ம தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி விகிதம் வந்து அடைஞ்சிருக்கு. வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சி விகிதம் வந்து தமிழ்நாட்டு வந்து கணக்கிடப்பட்டாங்க. 9.69% தான் கணக்கிடப்பட்டாங்க. இது திருத்தப்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டும் இல்லாமல் 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் எவ்வளவு இருக்குன்னா 11.19% வந்து உயர்ந்து இருக்கு. இது வந்து ஒன்றிய அரசு அமலாக்கத்துறையும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னா என்ன? பொருளாதார வளர்ச்சி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டின் மொத்த உற்பத்தி திறனை வந்து தீர்மானிப்பது தான் பொருளாதார வளர்ச்சி விகிதம் சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் மொத்த தேசிய உற்பத்தியும் இதை வச்சுதான் அளவிடப்படுவாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தினா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த தேசிய உற்பத்தினா கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். இதுதான் பொருளாதார வளர்ச்சி விகிதம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு 2024 முதல் 25 நிதியாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம் எவ்வளவு இருக்குன்னா 11.19% உயர்ந்திருக்கு. எந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டு இரட்டிப்பு வளர்ச்சியை வந்து நம்ம தமிழ்நாடு வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப 2010 முதல் 11 நிதியாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம் எவ்வளவு இருந்ததுன்னா 13.12% இருந்தது. அதுக்கப்புறம் அதாவது 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு தான் புதிய உச்சத்தை வந்து நம்ம தமிழ்நாடு வந்து எட்டி இருக்கு. மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களை காட்டிலும் நம்ம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது பொருளாதார வளர்ச்சி விகிதத்துல வந்து உயர்ந்திருக்கு. இப்ப தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி விகிதம் பட்டியலை பார்ப்போம். எந்த ஆண்டு எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி விகிதம் இருந்துன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2021 முதல் 22 நிதியாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம் எவ்வளவு வந்திருக்குன்னா 7.89% இருக்கு. 2022 முதல் 23 நிதியாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம் எவ்வளவு இருந்திருக்குன்னா 8.13% இருந்திருக்கு. 2023 முதல் 24 நிதியாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம்னா 8.23% இருந்திருக்கு. ஸோ அதே போல அதாவது கரண்ட் இயர் 2024 முதல் 25 நிதியாண்டிற்கான இரட்டை இலக்கை விகிதத்தை வந்து அடைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில 11.19% உயர்ந்திருக்கு. இதுல 2024இல் மதிப்பிடப்பட்ட மாநில உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு கணக்கிடப்பட்டாங்கன்னா 15,57,821 கோடியாக வந்து மதிப்பிடப்பட்டிருக்காங்க. 2025 அதாவது கரண்ட் இயர்ல எவ்வளவு வந்து மாநில உள்நாட்டு உற்பத்தி வந்து அளவிடப்பட்டாங்கன்னா 17,32,189 கோடியாக வந்து இது உயர்ந்தோ இருக்கு. 10 ஆண்டுகள் இல்லாத அபார வளர்ச்சி இதுக்கப்புறம் கண்டினியூஸ் ஆகணும்னா, ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூஸ் ஆகணும்னா 2032ல பாத்தீங்கன்னா 1 ட்ரில்லியன் டாலர் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வந்து எட்டணும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இது போல currentaffairs video பார்க்கணும்னா நம்ம Hitech IAS Academy YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.